Thalapathy 69 படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுற KVN productions last 2 டேஸாகவே படத்தில் யார் யாரெல்லாம் நடிக்கிறாங்கங்கிறத அனௌன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. எஸ்டர்டே வரைக்கும் பாபி தாயல், பூஜா ஹெக்டே, மமிதா பைஜுலாம் நடிக்கிறத அனௌன்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே இவங்கெல்லாம் படத்தில் நடிக்கிறாங்கங்கிற அந்த நியூஸ் வெளியே வந்துருச்சு. இதனாலேயே அதான் எல்லாம் வெளியே தெரிஞ்சிருச்சு, அப்புறம் என்ன டெய்லி விட்டுட்ருக்கீங்க, ஒரே நாளில் எல்லாத்தையும் அனௌன்ஸ் பண்ணிடலாமேன்னு கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதை பிரேக் பண்ணுற விதமாக இன்றைக்கி யாருமே கெஸ் கூட பண்ணிடாத அளவுக்கு 2 ஸ்டார்ஸாக Thalapathy 69 நடிக்கிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது கௌதம் வாசுதேவ் மேனன் Thalapathy 69 படத்தில் நடிக்கிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஏற்கனவே லியோவில் விஜயோட சேர்ந்து கௌதம் மேனன் நடிச்சிருந்தார். அடுத்து நரேன் Thalapathy 69ல் இவரும் நடிக்கிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. விஜயோட சேர்ந்து நரேன் பண்ணுற முதல் படமாக Thalapathy 69 தான். இவங்களை தொடர்ந்து பிரியாமணியும் Thalapathy 69 நடிக்கிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. விஜயோட இவங்க சேர்ந்து பண்ணுற முதல் படம் இதுதாங்க. சொல்லப்போனால் 2010க்கு அப்புறம் தமிழ் சினிமாவில் பெருசாக எந்த படங்களுமே பிரியாமணி கமிட் ஆகலை. ஸோ Thalapathy 69ல் எந்த மாதிரியான கேரக்டர்ஸ் இவங்க எல்லாத்துக்குமே இருக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த காம்போஸ் பற்றின உங்கள் ஒப்பீனியனை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.